Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளோட மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு தகவலுமே உங்களுக்கு ரொம்ப நல்ல முறையில் பயனினை அளிக்கக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் ஒரு அருமையான பயனினை அளிக்கக்கூடிய ஒரு மருத்துவத்தை பற்றி தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். குறிப்பாக ஆண்களினுடைய இந்த எழுச்சி அடையிற பிரச்சனை, உறுப்பு ரொம்ப தளர்வாகவே இருக்குது, எழுச்சி அடைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களுக்கான எளிமையான மருத்துவத்தை பற்றி இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. அதாவதுங்க, இந்த நீண்ட நேர இல்லறம் அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லா ஆண்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆசையாயிடுச்சு. ஒரு நீண்ட நேரம் இல்லறம் வச்சுக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கிற ஒரு காமனான ஆசையாயிடுச்சு. இதை பல பேர் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இதை பற்றின கொஞ்சம் கொஞ்சம் தவறான செய்திகளை பரப்பி அவங்க பணமும் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. நான் ரீசெண்டாக பார்த்தேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இரவு முழுவதும் ஹாப்பியாக இருக்கணும்னா இந்த மாத்திரை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மருத்துவர்களால் அங்கீகரிக்கப்பட்டதா அப்படின்னு யாருக்குமே தெரியாது. முதல்ல இரவு முழுவதும் ஒரு ஆண் அவனுடைய உறுப்பை பயன்படுத்தி இல்லறத்தில் ஈடுபட முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஏன்னா அதுவும் ஒரு உறுப்பு. எப்படி கையை நீங்கள் ஒரு 50 முறை மேலே தூக்கி கீழே இறக்குனீங்க அப்படின்னா, ஒரு 50 முறை இறக்குனீங்கன்னா 51வது முறை கை ரொம்ப வலி எடுத்துக்கும். இதுதான் எல்லா உறுப்புக்குமே. காலும் அந்த மாதிரி தான். உட்காந்து உட்காந்து ஒரு 10 தாட்டி எந்திரிச்சிங்கன்னா 11வது தாட்டி வலி எடுத்துக்கும். இந்த மாதிரி ஒரு ஆணினுடைய உறுப்பு தொடர்ச்சியாக இயங்கும் பொழுது, ஏதாவது மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு இயங்கும் பொழுது கடுமையான தளர்வு ஏற்படும், கடுமையான சோர்வு ஏற்படும். இது பிரச்சனைகளுக்குத்தான் வழிவகை செய்யும். அதனால ஆண்கள் தயவு செஞ்சு மருந்து மாத்திரை பின்னாடி போகாதீங்க.
உண்மையாலுமே பிரச்சனை இருக்குன்னு மருத்துவர்களால், அது உண்மையான மருத்துவர்களால் கண்டறியப்பட்டால் மட்டும் மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கோங்க. அதர்வைஸ் நீங்கள் இயற்கையாக உறுப்பை பயன்படுத்தி, நான் மறுபடியும் சொல்கிறேன், நீண்ட நேரம் நீங்கள் இருக்கணும் இல்லறத்தில் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நீங்கள் ஃபோர் பிளேவில் நேரத்தை கூட்டுங்கிறேன். ஃபோர் பிளே அப்படின்னா புற விளையாட்டு, கலவிக்கு முந்தையதான புற விளையாட்டு, சில்மிஷங்கள், முத்தங்கள், சில்மிஷங்கள், விளையாடுதல், கொஞ்சுதல், இந்த மாதிரியான புற விளையாட்டில் உங்களுடைய நேரத்தை கூட்டிக்கோங்க. அதை தவிர்த்துட்டு நீங்கள் உறுப்பை வச்சே தொடர்ச்சியாக ஈடுபடணும்னு நினச்சி சில விஷயங்களை செய்யும்போது உங்களுக்கு கடுமையான பக்க விளைவுகளை அது ஏற்படுத்தும். இதை நீங்கள் மறந்துடக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கணும். சில நேரங்களில் ஆண்களுக்கு இந்த மருந்து மாத்திரைகளையும் பரிந்துரை செய்வாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா, ஆண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே, இப்போ உதாரணத்துக்கு ஒரு 40 வயசுக்கு மேலே சர்க்கரை அப்படிங்கிற பிரச்சனை, பிபி அப்படிங்கிற பிரச்சனை, இதன் காரணமாக உடல்ல ஒரு கடுமையான ஒரு ஆண்மை பலம் குறையக்கூடிய விஷயத்தை பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே, அது 40 வயசுக்கு மேலே தான். இப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்களால சரியாக ஈடுபட முடியாது. சக்கரை நோய் வந்தது அப்படின்னாலே அது ஃபஸ்ட்டு அஃபெக்ட் பண்ணுறது உங்களுடைய அந்த அந்த டெஸ்டோஸ்டரான் ஹார்மோனை தான். அதனுடைய கவுண்டிங்கை குறைக்கும். அதனோட நீங்கள் தாம்பத்தியத்தில் ஈடுபடணும்னு இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிட்டா கூட உங்களை ஈடுபட விடாது. ரொம்ப அது வந்து இன்ட்ரெஸ்டை குறைச்சிரும். அதனால் உங்களுக்கு வந்து இந்த சர்க்கரை ப்ரெஷருனால பிரச்சனை இருக்குது, அதுவும் ஹையில் இருக்கும் போது, நார்மலை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொன்னால் அதனால் பிரச்சனை கிடையாது. ரொம்ப ஹை சுகர் ஹை பிபி இங்கே இருக்கும்போது கண்டிப்பாலும் நீங்கள் சில மருந்து மாத்திரைகளை எடுத்துகிட்டு தான் இல்லறத்தில் ஈடுபடுற மாதிரி இருக்கும். அதுமாதிரி ஹார்ட் ப்ராப்ளம், இதய பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் அந்த மாதிரி தான் மருத்துவ ஆலோசனையின் படி தான் எப்படி ஈடுபடணுங்கிற ப்ரொசீஜர் படி ஈடுபடணும். ரொம்ப ஹார்டாக ஈடுபட்டால் அதுவும் ப்ராப்ளம் வந்துடும். இவர்களை தவிர்த்து இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் கண்டிப்பாலும் மருந்து மாத்திரை எடுத்துக்கணும், அதை நான் போடுறேன், இதை நான் சாப்பிட்றேன், நார்மலாக மெடிக்கல் போகிறாங்க, நார்மலாக மாத்திரை வாங்குறாங்க, நார்மலாக போட்டுட்டு ஈடுபடுறாங்க. ரொம்ப தவறுங்க. இப்படி இப்படி பண்ணவே கூடாதுங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த மருந்துகளை எடுக்கும்போது ஆரம்பத்தில் நல்லா இருக்குங்க. இது நாட்கள் ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாத்திரைகளை உபயோகிக்காமல் உங்களால் இந்த இல்லறத்தில் ஈடுபடவே முடியாதுங்கிற நிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. ஒரு மாத்திரை போட்டால் தான் அங்கே ஈடுபட முடியும், உங்களோட துணையை அணுக முடியும் அப்படிங்கிற நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டு விடுவீங்க.
இப்படி நீங்கள் மாத்திரை போடுறதுனால இன்னொரு பிரச்சனை என்னன்னா, நாளடைவில் உங்களுக்கு டோஸ் அதிகரிக்க மாதிரி இருக்கும். இப்போ ஒரு மாத்திரை பத்தாது, ஒரு மாத்திரை அங்கே வேலை செய்யும், 2 மாத்திரை வேணும்பீங்க, 3 மாத்திரை வேணும். இப்படி நாளடைவில் டோஸையும் அதிகரிக்கிற மாதிரி வரும். இது எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இன்னொன்று என்னென்னா, ஒரு மனிதனால் ஒரு அரை மணி நேரம் ஈடுபட முடியுதுங்கும் போது அதை நீங்கள் ஒரு 5 மணி நேரம் ஆக்குறீங்க அல்லது ஒரு 3 மணி நேரமாக மாத்துறீங்க அப்படிங்கும்போது உடல் எந்த அளவுக்கு அது சோர்வடையும். இவ்வளோ பிரச்சனையும் வச்சுக்கிட்டு நம்ம மாத்திரைகளை உபயோகப்படுத்தக்கூடாது. ஆண்மைக்கு மாத்திரைகளை இளைஞர்கள் உபயோகம் செய்யக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. நீங்கள் அதாவது இயற்கையாக இருக்கிற நேரத்தை நீங்கள் அதிகப்படுத்த நினைக்கவே கூடாது. அது பேரே சிற்றின்பம்ங்கிறது. இந்த சிற்றின்பத்தை நம்ம பேரின்பமாக மாற்ற கண்டிப்பாலும் முயற்சி பண்ணவே கூடாது. எவ்வளோ நேரம் உங்களால் இயற்கையாக ஈடுபட முடியுதோ அவ்வளோ நேரம் ஈடுபடுங்க. அது குறைந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்லை, நீண்ட நேரம் இருக்கணுங்கிறது கூட இல்லை, குறைந்த நேரம் இருந்தால் கூட பரவாயில்லை. சரிங்களா? இன்னொரு ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் பொதுவாக காலையில், இதை விடியற்காலைன்னு சொல்லுவோம். இதை வந்து பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிற பெயரால் அழைக்கிறோம். இந்த பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது விடியற்காலை ஒரு 3:30 மணியிலிருந்து 3:30 மணியிலிருந்து ஒரு 5 மணிக்குள்ளார அல்லது ஒரு 6 மணிக்குள்ளார, இந்த டைமிங் தான் பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்றது. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்தார்கள் அப்படின்னு சொன்னா இயற்கையாகவே அந்த ஆணால் நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபட முடியும். எந்த மருந்து மாத்திரை இதனுடைய துணை எதுவுமே தேவையில்லை, நார்மலாகவே ஈடுபட முடியும். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையாகவே ஆணினுடைய இந்த டெஸ்டோஸ்டிரான் என்று சொல்ற அந்த ஹார்மோன் இயற்கையாகவே சுரக்கக்கூடிய அந்த ஒரு நேரம்தான் விடியற்காலை நேரம். நல்லா பாருங்க, விடிய காத்தால ஆண்களினுடைய உறுப்பு பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்கும், எழுச்சி பெற்றுட்டு நிற்கும். நீங்கள் அதை பார்க்கலாம். இதுக்கு 2 காரணம். ஒன்று வந்து டெஸ்டோஸ்டிரான் அதிகமாகிறது. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிறுநீர் பையில சிறுநீர் அதிகமாக சேர்றது. இந்த 2 காரணத்தினாலும் எழுச்சி ஏற்படும். அதனால் இயற்கையாகவே இந்த விடியற்காலை நேரத்தில் டெஸ்டோஸ்டிரானின் அளவு ஆண்களுக்கு நல்லா இருக்கும். அதனால் நான் எப்பயுமே சொல்கிறது, விடியற்காலையில் ஈடுபடுங்க அப்படின்னு நான் சொல்கிறது. விடியற்காலை பொழுதுங்கிறது ஒரு சிறந்த ஒரு பொழுது. சரிங்களா?
இந்த மாதிரி இந்த நீண்ட நேர இல்லறத்தை வந்து இயற்கையாக நீங்கள் ஈடுபடணும்னா விடியற்காலைங்கிறது ஒரு சிறந்த ஒரு நேரமாக சொல்லப்படுது. அதே மாதிரி பால், ஆண்கள் வந்து பால் குடிக்கிறது, அதுவும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி பால் குடிச்சிட்டு தூங்குறதும், இரவு பால் குடிச்சிட்டு தாம்பத்தியத்தில் ஈடுபடுறதும், அல்லது விடியற்காலையில பால் குடிச்சிட்டு தாம்பத்தியத்தில் ஈடுபடுறதும் நீண்ட நேர இல்லறத்தை உங்களுக்கு இயற்கையாகவே கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். சரிங்களா? இப்போ நீண்ட நேர இல்லறம் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த பால் குடிச்சிட்டு நீங்கள் ஈடுபட்டு பாருங்க, நீண்ட நேரம் இல்லாமல். ஏன்னா இந்த பால் என்ன பண்ணும்னா மனசை வந்து அமைதிப்படுத்தும், உங்களோட மனசை ரிலாக்ஸ் பண்ணும். இந்த மைண்ட் ரிலாக்ஸிங்னு சொல்றது நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லியிருக்கேன். ஒரு இனிமையான இல்லறம் என்பது உடல் மனம் சார்ந்தது, அது குறிப்பாக மனம் சார்ந்தது. 90% நீங்கள் மன ரீதியாக ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் அங்கே உடல் இயங்கும். மனம் பிடிக்கல அப்படின்னுட்டு முகத்தை சுழிச்சாலோ அல்லது அந்த ஒரு விஷயத்தை ஸ்கிப் பண்ண விரும்பினாலோ கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்களால் இல்லறத்தில் ஈடுபடவே முடியாது. மனதுக்கு பிடிக்கணும், அதான் சொல்கிறேன், மனதும் உடலும் சேரக்கூடிய, ரெண்டும் சேரக்கூடிய ஒரு இடம்தான் இந்த உறவு வைத்துக்கொள்கிற இடம். அதனால் இந்த மனமும் உடலும் சேரணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு இந்த பால் குடிக்கிறது ரொம்ப முறையில் உதவி பண்ணும். நீங்கள் பால் ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னா மனசு அப்படியே ரிலாக்ஸ், தூக்கம் வரும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இரவு பால் ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னா நல்லா தூங்கலாம் அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த பால் மனசை அமைதிப்படுத்தும். மனசு அமைதியாகும் போது ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வரும். இதுதான் அதில் இருக்கிற விஷயமே. இதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அதுதான் விஷயமே. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாலில் நல்ல பாலை காய்ச்சிக்கோங்க. காய்ச்சின இந்த பாலை லைட்டாக கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதில் பேரிச்சம்பழம் போட்டுட்டு நல்லா ஊற வைங்க. நல்லா ஊற வைங்க. இப்படி ஊறின பேரிச்சம்பழத்தை சாப்பிட்றதும் அந்த பாலையும் குடிக்கிறதும், அதாவது பாலில் ஊறிய பேரிச்சம்பழத்தை நீங்கள் சாப்பிடுவதும் அதை சாப்பிட்டுட்டு நீங்கள் ஈடுபட்டீங்கன்னாலும் நீடித்த நேர இல்லறம் கிடைக்கும். அல்லது ரெகுலராக இதை ஒரு ட்ரிங்க் மாதிரி ட்ரிங்க் உள்ள எடுத்துக்கிற மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டு வர பட்சத்தில் அற்புதமான வகையில் உங்களுக்கு பலம் அதிகரிக்கும். உடலில் ரத்த ஓட்டம் நல்லா சீராகும்.
எழுச்சி, உறுப்பினுடைய எழுச்சி பன்மடங்கு அதிகரிக்கும். ஒரு நீண்ட நேர இல்லறத்திற்கு உண்டான அத்தனை விதமான அந்த உடல் சக்திகளும் உடனே கிடைப்பதை உங்களால் பார்க்க முடியும். உடம்பு வந்து ரொம்ப டயர்னஸ் ஆகுது, ஒரு மாதிரி சோர்வாகுது, இந்த மாதிரியான எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து இயற்கையாகவே நீங்கள் ஒரு ஆக்டிவான மென்னா மாறுறதுக்கு உண்டான விஷயங்கள் இதில் இருக்கு. பாலில் ஊறிய பேரிச்சை சாப்பிட்றதின் மூலமாக. சரியா? கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே நேரத்தில் ஆண்கள் வந்து இந்த இல்லறத்தில் ஈடுபடும் பொழுது ஒரு சில டவுட்லாம் கேட்டிருக்கிறாங்க. அதில் என்னன்னா, அவங்களோட உறுப்பு வலிக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது ஆணினுடைய உறுப்பு இல்லறத்தில் ஈடுபடும் போது வலிக்குது அப்படிங்கிறாங்க. இதுக்கு ரெண்டு ரீசன் இருக்கலாம். முன்தோல் சரியா அது வந்து உளிஞ்சு வராமல் இருக்கிறதுனால, ரொம்ப டைட்டாக இருக்கிறதுனால இந்த ப்ராப்ளம் வரலாம். இந்த முன்தோல் டைட்டாகிறதுங்கிறது ரெண்டு விஷயத்தில் டைட் ஆகும். ஒன்று வந்து சுன்னத் அப்படிங்கிற விஷயம் வந்து இஸ்லாமியர்கள் பண்ணுவாங்க. ஒரு அற்புதமான விஷயம். இஸ்லாமியத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய சடங்கு இந்த சுன்னத். உங்களுக்கு வந்து இந்த பால்வினை நோய் பரவுறது குறையும், இல்லறம் திருப்திகரமாக ஈடுபடலாம். அதே மாதிரி எந்த விதமான குறைபாடும் அந்த உறுப்பில் வரத்துக்கு சான்சஸ் இல்லை, வலி வரத்துக்கு சான்சஸ் இல்லை, அதேமாதிரி அசௌகரியம் வர சான்சஸ் இல்லை. எல்லாருமே எல்லாத்துலேயுமே நல்லா இருக்கும் சுன்னத் அப்படிங்கிற விஷயத்த பண்ணுறதுனால. இது வந்து எல்லாரும் பண்ண மாட்டாங்க, இஸ்லாமியர்கள் தான் பண்ணுவாங்க. சில நேரங்களில் மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் இந்த ஒருவேளை அந்த முன்தோல் ரொம்ப டைட்டாக இருக்க பட்சத்தை அந்த சுன்னத் பண்ணாததுனால அந்த முன்தோல் ரொம்ப இதாக இருக்கும், ரொம்ப ஹார்டாக இருக்கும். இது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. மருத்துவரை அணுகுனீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க அழகாக அந்த முன்தோலை வந்து அழகாக இழுத்து வர்ற மாதிரியான அறுவை சிகிச்சை, ஒரு சின்ன ஒரு மைல்டு அறுவை சிகிச்சை பண்ணிடுவாங்க. இது மாதிரி பண்ணிக்கலாம் வலி இருந்தால் மட்டும். சில நேரங்களில் டிசீஸ், சில நேரங்களில் சில காளான், பூஞ்ச காளான் தொற்றுக்கள், கேண்டிடா, இந்த மாதிரியான சில விஷயங்களால் இது வந்து பாலியல் விஷயம், பாலியல் நோய்கள் மாதிரி. இதுக்கு பயப்பட தேவையில்ல. உடனே சொன்னால் ஐயோன்னு பயந்துக்காதீங்க. இதுவும் it's curable. நீங்கள் டாக்டரை பார்த்துட்டு கன்சிடர் பண்ணி டேப்லெட் எடுத்துட்டிங்கன்னா வலி இருக்குது. அந்த ரெண்டு விஷயத்தினால தான் அந்த பிரச்சனை இருக்கும். ஸோ நீங்கள் தாராளமாக நீங்கள் இது பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். பொதுவாக வலி இருக்கக்கூடாது. ஆண்கள் வந்து இல்லறத்தில் ஈடுபடும் போது வலி என்பது இருக்கக்கூடாது. வலி இல்லாமல் ஈடுபடணும். தாங்க முடியாத வலி இருக்குங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் போய் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது.
சில நேரங்களில் ஆண்கள் வந்து இல்லறத்தில் ஈடுபடக்கூடிய நேரத்தில் வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு ஈடுபடுறாங்க. இது ஒரு பெரிய ஒரு குற்றமாக நான் பார்ப்பேன். நிறைய மருத்துவர்களும் இதை ஆதரிக்கிறதில்ல. வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால் 2 கம்ப்ளைண்ட் வர வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் 3 கம்ப்ளைண்ட் வர வாய்ப்பு இருக்குது. மொதல் கம்ப்ளைண்ட் என்னன்னா, வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு அது ஜீரணிக்காம, பொதுவாக நீர்ம உணவு அரை மணி நேரத்தில் ஜீரணமாகும், திட உணவு 4 மணி நேரத்தில் ஜீரணமாகும். இப்போ நீங்கள் ஒரு அரிசி சாதம் சாப்பிட்றீங்க, ஒரு சப்பாத்தி சாப்பிட்றீங்கன்னா ஜீரணமாக 4 மணி நேரம் ஆகும். தண்ணீர் சம்மந்தப்பட்ட பொருட்கள், ஜூஸ் குடிக்கிறீங்க, பால் குடிக்கிறீங்க, இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கிறீங்கன்னா அரை மணி நேரத்தில் செமிக்கும். இப்படி அதற்கான நேரம் கொடுக்காமல், நீர்ம உணவுனா பிரச்சனை இல்லை, ஏன்னா லிக்விட் ஐட்டம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் திட உணவுகளை வயிறை முட்டை சாப்பிட்டுட்டு இரவில் பொதுவாக சாப்பிடவே கூடாது. சொல்லுவாங்க, காலையில் ராஜாவை போல் சாப்பிடு, மதியம் மந்திரியை போல் சாப்பிடு, இரவில் பிக்ஷைக்காரனை போல் சாப்பிடு. இரவில் பிக்ஷைக்காரனை போல் சாப்பிடுனா என்ன அர்த்தம்? சில பேர் சொல்லுவாங்க கிடைக்கிறத சாப்பிடுமாங்க. அதுக்கு அர்த்தம் அது இல்லை. பிக்ஷைக்காரனுக்கு சாப்பாடு கிடைக்காது, அவனுக்கு காலையில் கிடைக்கிறது பெருசு, மதியானம் கிடைக்கிறது காலையில் எப்படியும் கிடைச்சிரும், சாப்பிட்டு அவன் வந்து சாப்பிட்டுக்குவான். மதியானம் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும், ராத்திரி சுத்தமாகவே கிடைக்காது. ஸோ பட்னியாக தான் இருப்பான். ஸோ அந்த மாதிரி இரவு பட்னியாக இரு அப்படிங்கிறது தான் அதனுடைய விஷயம். பட் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில பட்னியாக இருக்க முடியாது. ஏன்னா அந்த காலத்தில் காலையிலேயே வயலுக்கு போயிடுவாங்க வேலை செய்ய. ஸோ காலையில் நல்லா சாப்பிட்டுட்டு போவாங்க, திடகாத்திரமாக வேலை செய்வாங்க. மதியானம் வர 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 கொஞ்சமாக சாப்பிடுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு சாப்பிடுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் வேலை செஞ்சால் போதும். காலையில் 8 மணிக்கு வேலை செய்ய ஆரம்பித்து 1 மணி வரைக்கும் வேலை செய்வாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா 9, 10, 11, 12, 1, 5 மணி நேரம் காலையில் வேலை. ஸோ காலையில் ராஜாவை போல் சாப்பிட, அப்போ தான் நல்லா வேலை செய்ய முடியும். 1 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 2, 3, ஒரு 4, அவ்வளோதான். 4, 4:30 வரைக்கும் தான். 5 மணி வரைக்கும் கூட இருக்க மாட்டாங்க. ஒரு 3 மணி நேரம் அவ்வளோதான் வேலை செய்வாங்க. இடையில பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் அசதியாக படுத்துக்குவாங்க. ஸோ 2, 2.5 மணி நேரம் தான் வேலை. ஸோ அப்போ வந்து மந்திரியை போல் கொஞ்சமாக சாப்பிடுன்ட்டு. இரவுல அவங்களுக்கு வேலையே இருக்காது, தூங்குறது தான் வேலை. அப்போ உணவுகள் தேவையில்லை. அப்போ நீ எதுவும் சாப்பிடாம பட்னியாக இருந்துக்கோ அப்படிமா. இதுதான் விஷயம். ஆனால் அதை இன்னைக்கு அப்ளை பண்ண முடியுமானா முடியாது. ஏன்னா இரவுல தான் இன்னைக்கு வேலையே செய்கிற மாதிரி இருக்கு. எல்லா வேலையுமே நைட் ஷிஃப்ட் அப்படிங்கிற விஷயத்துல தான் இருக்கு. ஏதோ ஒருத்தர் தான் டே ஷிஃப்ட்டுங்க, டே ஷிஃப்டா பரவாயில்லைங்க அப்படிங்கிற லெவலுக்கு இன்னைக்கு போயிடுச்சு. இரவு பகலாயிடுச்சு, பகல் இரவாயிடுச்சு. இது நம்ம தப்பு சொல்ல முடியாது, காலமாற்றத்துக்கு அவசியம்தான். இப்படி இருக்கும்போது மட்டும் என்ன பண்ணணும்னா, இரவு நீங்கள் ஒர்க் பண்ணாலும் சரி தூங்கினாலும் சரி 4 மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்றணும்.
அல்லது தூங்குறதுக்கு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்றணும். குறைஞ்சது 3 மணி நேரத்துக்கு முன்னாடியாவது சாப்பிடணும். இல்லறத்தில் ஈடுபடுவதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்ருங்க. ஏன்னா சாப்பிட்ட சாப்பாடு கொஞ்சமாவது செமிச்சு இருக்கணும். வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு நீங்கள் ஈடுபடும் போது ஃபஸ்ட்டு விஷயம் என்ன ஆகணும்னா, உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. குறிப்பாக அல்சர் முதலிய பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு செரிக்காமல் இல்லறத்தில் ஈடுபடுறதுனால ஒன்று. ரெண்டாவது, சீக்கிரமாக வெளியேறத்துக்கு வாய்ப்புண்டு. சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு சீக்கிரம் வெளியேறுதுங்க, எனக்கு சீக்கிரம் முடிஞ்சு போயிருதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சீக்கிரமாக இல்லறம் முடிந்து போகிறது அப்படின்னு வருத்தப்படுறவங்க தயவு செஞ்சு ஒரு சாப்பிட்டுட்டு செமிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு இல்லறத்தில் ஈடுபட்டு பாருங்க, சீக்கிரமாக வெளியேறாது. ஏன்னா வயிறு மட்டும் சாப்பிட்டுட்டு ஈடுபடும் போது சீக்கிரமாக வெளியேறிவிடும். அதுக்கு ரொம்ப பெரிய ஒரு மைனஸாக அது இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இல்லறத்தில் ஈடுபடும் பொழுது இந்த வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு ஈடுபடும் போது இந்த உயிரணுக்கள் அந்த நீந்துதல் தன்மையும் கருமுட்டையை அடையக்கூடிய அந்த ஒரு விஷயமும் அந்த உயிரணுக்களுடைய வீரியம் குழந்தை உருவாக்குண்டான விஷயங்கள்ல சின்ன ஒரு தடை ஏற்படுன்னு உறுதிப்படுத்தாத ஆதாரம் இருக்கு. இது வந்து உறுதிப்படுத்தப்பட்ட ஆதாரம் இல்லை, பட் உறுதிப்படுத்தாத ஒரு ஆதாரம், ஒரு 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 விதமான பேச்சு வழக்கு இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டுட்டு செமிச்சுட்டு ஈடுபடுங்க. அது உங்களுக்கு இயற்கையாகவே நீண்ட நேர இல்லறத்தை உங்களுக்கு கட்டாயம் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே இல்லை. சும்மா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Okay friends, bye.